அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2 வந்து பார்க்க போகிறோம். மொத்தமாக ஒரு 92 கொஷின் தான் இருக்குது. ஒரு சின்ன லெசன் தான். நம்ம line by line question plus book back question, இலக்கணம் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் கட்டாயம் 11th 12th Tamil வந்து நீங்கள் படிக்கணும். ஒருவேளை ஸ்கூல் புக்கில் உங்களால் படிக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, டைமுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வீடியோ மட்டும் பார்த்துக்கலாம். நம்ம வீடியோ மட்டும் பார்த்துக்கலாம். Line by line question தான் மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கோம். ஆனால் ஸ்கூல் புக்கு படிச்சுட்டு நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தான் அது முழுமையாக உங்களுக்கு வந்து பயன்படும். சரிங்களா? ஸோ நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து என்ன வீடியோ போடுறோம், நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ற அப்டேட் வந்து டெலிகிராமில் தான் நம்ம உடனுக்குடனே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் ஜாயின் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி 11th 12த்துக்கு நம்ம கொஷின் பேங்க் புக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் என்ன கொஷின் இருக்கோ அப்படியே புத்தகமாக வெளியிட்டிருக்கோம். அதுக்கான டீட்டெயில்ஸு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். தேவைன்னா வாங்கிக்கலாம். புக்கோட ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான், 280 ரூபா தான். 11th 12th ரெண்டும் சேர்த்தி ஒரு புக்காக. ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், பெருமழைக்காலம், அடுத்து பிறகொரு நாள் கோடை ஐயப்ப மாதவன், நெடுநல் வாடை நக்கீரர், முதல் கல் உத்தம சோழன், முதல் கல் வந்து உத்தம சோழன், நால்வகை பொருத்தங்கள். இலக்கண கொஷின் வந்து இருக்கும், நம்ம வீடியோவில் பார்க்க மாட்டோம், ஆனால் புக்கில் வந்து இருக்கும். டோட்டலாக ஒரு 92 கொஷின். ஸோ நம்ம சீக்கிரம் முடிச்சிடலாம், சின்ன லெசன் தான். பெருமழைக்காலம் ஃபஸ்ட்டு கொஷின், உலக புவி நாள் ஏப்ரல் 22. உலக புவி நாள் வந்து ஏப்ரல் 22. அண்மை காலங்களில் தமிழ்நாடு, ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், கேரளா, பீகார் முதலான மாநிலங்களை தாக்கிய புயல். ஸோ என்ன? நிஷா, தானே, வர்தா, ஒக்கி, கஜா. இந்த புயல் வந்து அண்மை காலங்களில் தமிழ்நாடு, ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், கேரளா, பீகார் முதலியன மாநிலங்களை தாக்கிய புயல் தான் நிஷா, தானே, வர்தா, ஒக்கி, கஜா. நம் நாட்டில் கடந்த 15 ஆண்டுகளில் எத்தனை முறை வறட்சி ஏற்பட்டுள்ளது? எத்தனை முறைனா 5 முறை வறட்சி ஏற்பட்டுள்ளது. நம் நாட்டில் கடந்த 15 ஆண்டுகளில் 5 முறை வறட்சி ஏற்பட்டுள்ளது. எந்த ஆண்டு மும்பையில் ஒரே நாளில் 994 மில்லிமீட்டர் மழை பெய்தது? எந்த ஆண்டு அப்படின்னா 2005ஆம் ஆண்டு. 2005ஆம் ஆண்டு ஒரே நாளில் மும்பையில் வந்து 994 மில்லிமீட்டர் மழை பெய்தது. எந்த ஆண்டு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் லே பகுதியில் 30 நிமிடத்தில் 150 முதல் 250 மில்லிமீட்டர் வரை மழை பதிவானது? எப்போன்னா 2010. 2010ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் லே பகுதியில் 30 நிமிடத்தில் 150 முதல் 250 மில்லிமீட்டர் வரை மழை பதிவானது.
புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலே என்று திட்டவட்டமாக கூறிய இங்கிலாந்தை சேர்ந்த அறிவியல் கருத்தாளர் யார் அப்படின்னா டேவிட் கிங். புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலே என்று திட்டவட்டமாக கூறிய இங்கிலாந்தை சேர்ந்த அறிவியல் கருத்தாளர் வந்து டேவிட் கிங். ஆர்டிக் பகுதியில் கடந்த எத்தனை ஆண்டுகளில் 4 லட்சம் சதுர மைல்கள் உருவாகியுள்ளன? 30 ஆண்டுகளில். கடந்த ஆர்டிக் பகுதிகளில் கடந்த 30 ஆண்டுகளில் 4 லட்சம் சதுர மைல்கள் உருவாகியுள்ளன. எட்டாவது கொஷின், பசுமை குடில் வாயுக்கள் carbon dioxide, methane, nitrous oxide, ozone நீர்வாயு. So இதெல்லாம் வந்து பசுமை குடில் வாயுக்கள். Carbon dioxide, methane, nitrous oxide, ozone நீர்வாயு. மாற்று ஆற்றல்களாக விளங்கக்கூடியவை சூரிய ஆற்றல், காற்று ஆற்றல், ஹைட்ரஜன் ஆற்றல், தாவர ஆற்றல், கார்பன் அற்ற ஆற்றல். மாற்று ஆற்றல்களாக விளங்கக்கூடியவை வந்து சூரிய ஆற்றல், காற்று ஆற்றல், ஹைட்ரஜன் ஆற்றல், தாவர ஆற்றல், கார்பன் அற்ற ஆற்றல். பத்தாவது கொஷின், ஐக்கிய நாடுகள் எந்த ஆண்டு ரியோ டி ஜெனிரோவில் காலநிலை மாற்றம் பற்றிய பணித்திட்ட பேரவையை உருவாக்கியது? ஸோ எந்த வருஷம்னா 1992. ஐக்கிய நாடுகள் 1992ஆம் ஆண்டு ரியோ டி ஜெனிரோவில் காலநிலை மாற்றம் பற்றிய பணித்திட்ட பேரவையை உருவாக்கியது. UNFCCC என்பதன் விரிவாக்கம் United Nations Framework Convention on Climate Changes. UNFCCC என்பதன் விரிவாக்கம் வந்து United Nations Framework Convention on Climate Changes. UNFCCC அமைப்பில் முதலில் எத்தனை உறுப்பினர் இருந்தது? பின்னர் அது எத்தனை உறுப்பினராக உயர்ந்தது? 50லிருந்து 193 நாடுகளாக உயர்ந்தது. முதலில் வந்து 50 உறுப்பினர் நாடுகள் வந்து இருந்தது, பின்னர் வந்து 193 உறுப்பினர் நாடுகளாக உயர்ந்தது. இந்திய வானிலை ஆய்வுத்துறையினர் கடந்த 110 ஆண்டுகளில் எந்த ஆண்டு மிகவும் வெப்பமான ஆண்டாக அறிவித்தனர்? எந்த ஆண்டுனா 2009ஆம் ஆண்டு. இந்திய வானியல் ஆய்வுத்துறையினர் கடந்த 110 ஆண்டுகளில் எந்த ஆண்டு மிகவும் வெப்பமான ஆண்டாக அறிவித்தனர்? 2009ஆம் ஆண்டு. 2001ஆம் ஆண்டிற்கு பிறகு புவியின் வெப்பம் உயர்ந்து கொண்டே போனால் அடுத்த 50 ஆண்டுகளில் கடல் நீர் மட்டம் உயர்ந்து உலகில் டேஸ் கோடி மக்கள் வெள்ளத்தால் சூழப்படுவர். எவ்வளோனா 200 கோடி மக்கள். 2001ஆம் ஆண்டிற்கு பிறகு புவியின் வெப்பம் உயர்ந்து கொண்டே போனால் அடுத்த 50 ஆண்டுகளில் கடல் நீர் மட்டம் உயர்ந்து உலகில் 200 கோடி மக்கள் வெள்ளத்தால் சூழப்படுவர். 15வது கொஷின், உலகில் எத்தனை விழுக்காடு மக்கள் தண்ணீர் பற்றாக்குறையோடு வாழ்ந்து வருகின்றனர்? எத்தனை விழுக்காடுனா 40 விழுக்காடு மக்கள் தண்ணீர் பற்றாக்குறையோடு வாழ்ந்து வருகின்றனர்.
வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்க எந்தெந்த நாடுகள் தலா 8 பெயர்கள் வீதம் 64 பெயர்களை பரிந்துரை செய்திருக்கின்றனர்? ஸோ அந்த எந்தெந்த நாடுகள்னு பாருங்கள். இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, வங்காளதேசம், மாலத்தீவு, மியான்மர், ஓமன், தாய்லாந்து. வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்க எந்தெந்த நாடுகள் தலா 8 பெயர்கள் வீதம் 64 பெயர்களை பரிந்துரை செய்திருக்கின்றனர்? இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, வங்காளதேசம், மாலத்தீவு, மியான்மர், ஓமன், தாய்லாந்து. கடந்த 40 ஆண்டுகளில் இந்தியாவில் ஏற்பட்ட பேரிடர்களில் வெள்ளப்பெருக்கின் சதவீதம் என்ன? எவ்வளோ அப்படின்னா 85%. கடந்த 40 ஆண்டுகளில் இந்தியாவில் ஏற்பட்ட பேரிடர்களில் வெள்ளப்பெருக்கின் சதவீதம் வந்து 85%. தமிழக நிலப்பரப்பில் விடுதலைக்கு முன்பு ஏறத்தாழ எத்தனை ஆயிரம் நீர்நிலைகள் இருந்தன? எத்தனை ஆயிரம்னா 50,000 நீர்நிலைகள் இருந்தன. தமிழக நிலப்பரப்பில் விடுதலைக்கு முன்பு ஏறத்தாழ 50,000 நீர்நிலைகள் இருந்தன. நடுவண் அரசு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்த ஆண்டு. இந்த கொஷின் TNPSCயில் ஜிகேல கொஷின் கேட்டிருக்காங்க. டிசம்பர் 23, 2005. நடுவண் அரசு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்த ஆண்டு டிசம்பர் 23, 2005. குஜராத்தில் உள்ள எந்த வேளாண்மை பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் மழையை கணிக்கும் அறிகுறிகளை குறிப்பிட்டுள்ளனர்? ஸோ எந்த வேளாண் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள்னால் ஆனந்த் பல்கலைக்கழகம், அதாவது ஆனந்த் வேளாண்மை பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் மழையை கணிக்கும் அறிகுறிகளை குறிப்பிட்டுள்ளனர். உலக சுற்றுச்சூழல் நாள், இதுவும் ஜிகேல கொஷின் கேட்டிருக்காங்க. முக்கியமான தினங்களில் கொஷின் கேட்டிருக்காங்க. ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் நாள் வந்து ஜூன் 5. ஸோ நெக்ஸ்ட்டு இரண்டாவது டாபிக் வந்து பிறகொரு நாள் கோடை வந்து பார்க்கலாம். பிறகொரு நாள் கோடை என்ற கவிதையை இயற்றியவர் யார் அப்படின்னா ஐயப்ப மாதவன். பிறகொரு நாள் கோடை என்ற கவிதையை இயற்றியவர் வந்து ஐயப்ப மாதவன். மழைக்காலத்தில் சூரியனின் திடீர் பயணம் காய்கிறது நனைந்திருந்த வெளிச்சம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை நூல் எது அப்படின்னா பிறகொரு நாள் கோடை. மழைக்காலத்தில் சூரியனின் திடீர் பயணம் காய்கிறது நனைந்திருந்த வெளிச்சம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை நூல் வந்து பிறகொரு நாள் கோடை. நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது போன மழை திரும்பவும் வருமென்று என்ற பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை நூல் வந்து பிறகொரு நாள் கோடை. நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது போன மழை திரும்பவும் வருமென்று என்ற பாடல் வந்து பிறகொரு நாள் கோடை கவிதை. பிறகொரு நாள் கோடை என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள கவிதை டேஸ் என்னும் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ எந்த தொகுப்புனா ஐயப்ப மாதவன் கவிதைகள் என்ற தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது.
ஐயப்ப மாதவனின் சொந்த ஊரான நாட்டரசன் கோட்டை எந்த மாவட்டத்தில் உள்ளது? சிவகங்கை மாவட்டம். ஐயப்ப மாதவனின் சொந்த ஊரான நாட்டரசன் கோட்டை எந்த மாவட்டத்தில் உள்ளது? சிவகங்கை மாவட்டம். இதழியல் துறை, திரைத்துறை சார்ந்து இயங்கி வருபவர் தான் ஐயப்ப மாதவன். இதழியல் துறை, திரைத்துறை சார்ந்து இயங்கி வருபவர் வந்து ஐயப்ப மாதவன். ஐயப்ப மாதவன் இயக்கிய கவிதை குறும்படம் எது அப்படின்னா இன்று. ஐயப்ப மாதவன் இயக்கிய கவிதை குறும்படம் வந்து இன்று. ஐயப்ப மாதவனின் கவிதை நூல்கள் மழைக்கு பிறகும் மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி. ஐயப்ப மாதவனின் கவிதை நூல்கள் வந்து மழைக்கு பிறகு மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி. ஸோ அடுத்து நெடுநல் வாடை ஒரு முக்கியமான டாபிக். இதுலேருந்து நிறைய டைம் TNPSCயில் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. நெடுநல் வாடை என்ற பத்துப்பாட்டு நூலை இயற்றியவர் யாருன்னா நக்கீரர். நெடுநல் வாடை என்ற பத்துப்பாட்டு நூலை இயற்றியவர் வந்து நக்கீரர். ஓர் ஆண்டை பழந்தமிழர் எத்தனை பருவங்களாக பிரித்தனர்? எத்தனை பருவம்னா 6 பருவங்களாக பிரித்தனர். எந்தெந்த மாதங்களை பழந்தமிழர் குதிர் பருவம் என்று அழைத்தனர்? ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதங்கள் வந்து குதிர் பருவம் என்று அழைத்தனர். வையகம் பனிப்ப வளநேர்ப்பு வளையி பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன என்ற பாடலை இயற்றியவர் யார்னா நக்கீரர். நெடுநல் வாடை. வையகம் பனிப்ப வளநேர்ப்பு வளையி இப்பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன என்ற பாடலை இயற்றியவர் வந்து நக்கீரர். மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைகொள் கொல்லியர் கவுள்புடையூ நடுங்க என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நெடுநல் வாடை. ஆசிரியர் வந்து நக்கீரர். மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைகொள் கொல்லியர் கவுள் புடையூ நடுங்க என்ற பாடல் வந்து நெடுநல் வாடை. கன்றுகோள் ஒளிய கடிய வீசி குன்று குளிர்பன்ன குதிர்பனால் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நெடுநல் வாடை. கன்றுகோள் ஒளிய கடிய வீசி குன்று குளிர்பன்ன குதிர்பனால் என்ற பாடல் வந்து நெடுநல் வாடை. நெடுநல் வாடை எந்த பாவகையால் ஆனது? கொஷின் கேட்கறதுக்கெல்லாம் இந்த மாதிரி கேட்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நேரிசை ஆசிரியப்பா. நெடுநல் வாடை வந்து நேரிசை ஆசிரியப்பா. சொல்லும் பொருளும். புது பெயல் அப்படின்னா புது மலை, ஆர்கலி அப்படின்னா வெள்ளம். புது பெயல்னா புதுமலை, ஆர்கலினா வெள்ளம். கொடுங்கோல் அப்படின்னா வளைந்த கோல், கொடுங்கோல்னா வளைந்த கோல். புலம்பு அப்படின்னா தனிமை, புலம்புனா தனிமை. கன்னி அப்படின்னா தலையில் சூடும் மாலை, அதான் கன்னி, கன்னினா தலையில் சூடும் மாலை. கவுல் அப்படின்னா கன்னம், கவுல்னா கன்னம். மா அப்படின்னா விலங்கு, கவுல்னா கன்னம், மா அப்படின்னா விலங்கு.
வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியை கொண்டாடுவது டேஸ் திணையாகும். வாகை திணை. வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியை கொண்டாடுவது வாகை திணையாகும். போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படைவீடு பற்றி கூறும் துறை தான் வந்து கூதிர்பாசறை துறை. போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படைவீடு பற்றி கூறும் துறை தான் கூதிர்பாசறை துறை. இலக்கண குறிப்பு: வளையி சொல்லிசை அளபடை, பொய்யா ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம், புது பெயல் கொடுங்கோல் பண்பு தொகைகள். வளையி அப்படின்றது சொல்லிசை அளபடை, பொய்யா ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம், புது பெயல் கொடுங்கோல் பண்பு தொகைகள். கலங்கி பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்கள். இப்போ கலங்கி அப்படின்னு கொடுத்துட்டு இதற்கு வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கலங்கு அப்படின்றது வேர்ச்சொல். அப்போ கலங்கி பகுபத உறுப்பிலக்கணம் வந்து கலங்கு ப்ளஸ் இ, கலங்கு என்பது பகுதி, ஈ என்பது வினையச்ச விகுதி. இன நிறை புணர்ச்சி விதி காண்க. இன நிறை வந்து இனம் ப்ளஸ் நிறை அப்படின்னு வந்து பிரிக்கலாம். விதி வந்து மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்ற விதிப்படி வந்து இம்மு போயிட்டு இன நிறை அப்படின்னு வந்து மாறுது. புது பெயல் புணர்ச்சி விதி காண்க. புதுமை ப்ளஸ் பெயல் அப்படின்னு வந்து பிரிக்கலாம். மை வந்து ஈறுபோதல் விதிப்படி வந்து மை வந்து போயிட்டு புது ப்ளஸ் பெயல் அப்படின்னு வந்து மாறுது. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கச தப மிகும் என்ற விதிப்படி வந்து புது ப்ளஸ் பெயல் புது பெயல் அப்படின்னு இப்போ இணைந்து புது பெயலாக வந்து மாறுது. 44வது கொஷின், நெடுநல்வாடை பாடலில் ஆயர்கள் தங்கள் தலையில் சூடியிருந்த மலர் மாலை என்ன அப்படின்னா காந்தல் மாலை. நெடுநல்வாடை பாடலில் ஆயர்கள் தங்கள் தலையில் சூடியிருந்த மலர் மாலை தான் காந்தல் மாலை. நெடுநல்வாடையின் பாட்டுடை தலைவன் யாருன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுநல்வாடையின் பாட்டுடை தலைவன் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன். மதுரை கணக்காயனார் மகனார் தான் நக்கீரர். மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர். நெடுநல்வாடை டேஸ் நூல்களுள் ஒன்று. 10 பாட்டு நூல்களுள் ஒன்று தான் வந்து நெடுநல்வாடை. நெடுநல்வாடை எத்தனை அடிகளை கொண்டது? 188 அடிகளை கொண்டது தான் நெடுநல்வாடை. நெடுநல்வாடை எப்பாவகையால் இயற்றப்பட்டது? ஆசிரிய பாவால் இயற்றப்பட்டது தான் நெடுநல்வாடை. லாஸ்ட் குரூப் 4ல் கூட மனோன்மணியம் எந்த பாவகையால் இயற்றப்பட்டதுன்னு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த மாதிரி கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெடுநல்வாடை எப்பாவகையால் இயற்றப்பட்டது? ஆசிரியப்பா.
தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் டேஸாகவும் போர் பாசறையிலிருந்து இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான டேஸாகவும் இருப்பதால் நெடுநல் வாடை எனும் பெயர் பெற்றது. ஸோ பாருங்கள், நெடுவாடை நல்வாடை, அது பாருங்கள் சேர்த்து படிக்கலாம். தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுவாடையாகவும் போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும் இருப்பதால் நெடுநல்வாடை என பெயர் பெற்றது. ஸோ நெடுநல்வாடை என பெயர் பெற காரணம் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நாலாவது டாபிக் முதல் கல். முதல் கல் என்ற கதையை எழுதியவர் யார் அப்படின்னா உத்தம சோழன். முதல் கல் என்ற கதையை எழுதியவர் வந்து உத்தம சோழன். உத்தம சோழனின் வேறு பெயர் வந்து செல்வராஜ். உத்தம சோழனின் வேறு பெயர் வந்து செல்வராஜ். முதல் கல் என்ற கதை டேஸ் எனும் தொகுப்பில் இருந்து எடுக்கப்பட்டது. தஞ்சை சிறுகதைகள் எனும் தொகுப்பில் இருந்து எடுக்கப்பட்டது. முதல் கல் என்ற கதை தஞ்சை சிறுகதைகள் எனும் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. உத்தம சோழன் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள எந்த ஊரை சேர்ந்தவர்? தீவமால்புரம். உத்தம சோழன் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள எந்த ஊரை சேர்ந்தவர்? தீவமால்புரம். உத்தம சோழன் எழுதிய சிறுகதைகள் எதுனா மனித தீவுகள், குருவி மறந்த வீடு. உத்தம சோழன் எழுதிய சிறுகதைகள் வந்து மனித தீவுகள், குருவி மறந்த வீடு. உத்தம சோழன் எழுதிய புதினங்கள் தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள். உத்தம சோழன் எழுதிய புதினங்கள் வந்து தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள். உத்தம சோழன் எந்த திங்கள் இதழை 12 வருடமாக நடத்தி வருகிறார்? கிழக்கு வாசல் உதயம். உத்தம சோழன் எந்த திங்கள் இதழை 12 வருடமாக நடத்தி வருகிறார்? கிழக்கு வாசல் உதயம். நால்வகை பொருத்தங்கள் இது நம்ம வந்து பார்க்க போகிறதில்ல. அது நீங்கள் புக்காக வாங்கினீங்கன்னா இருக்கும், நீங்கள் படிச்சுக்கலாம். ரொம்ப கம்மியான கொஷின் தான் இதில் வந்து இருக்குது இலக்கணத்தில். So next book back question வந்து பார்க்கலாம். பொறுத்துக. குரங்குகள் குளிரால் நடுங்கின, பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன, பறவைகள் மரங்களிலிருந்து வீழ்ந்தன, விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன. ஸோ ஆன்சர் கீ வந்து கீழே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் 68வது கொஷின். நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது எது அப்படின்னா மழை துளிகள். நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது வந்து மழை துளிகள்.
வெள்ள சமவெளிகள் அழிய காரணம் என்னன்னா மணல் அள்ளுதல். வெள்ள சமவெளிகள் அழிய காரணம் வந்து மணல் அள்ளுதல். பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன அடிகோடிட்ட சொல்லின் பொருள். இதில் வந்து அடிகோடிட்ட சொல் பார்த்திங்கன்னா பொய்யாவானம். அதற்கான சொல்லின் பொருள் வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். உலக நாடுகள் மாற்று ஆற்றலை நோக்கி சென்றால் மட்டுமே புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த முடியும். இத்தொடர் உணர்த்துவது என்ன அப்படின்னா கார்பன் அற்ற ஆற்றலே பயன்பாடு தேவையாகிறது. கார்பன் அற்ற ஆற்றல் பயன்பாடே தேவையாகிறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து சான்றோர் சித்திரம், மாயூரம் வேதநாயகம் ஒரு முக்கியமான டாபிக் இது. மாயூரம் வேதநாயகத்தின் காலகட்டம் 1826லிருந்து 1889 வரை. மாயூரம் வேதநாயகத்தின் காலகட்டம் வந்து 1826லேருந்து 1889 வரை. 73வது கொஷின், 19ஆம் நூற்றாண்டில் தென்னிந்திய பகுதியில் ஏற்பட்ட மிக கொடிய பஞ்சத்தை டேஸ் என்பர். தாது வருட பஞ்சம். 19ஆம் நூற்றாண்டில் தென்னிந்திய பகுதியில் ஏற்பட்ட மிக கொடிய பஞ்சத்தை தாது வருட பஞ்சம் என்பர். தாது வருட பஞ்சம் ஏற்பட்ட ஆண்டு 1876லேருந்து 1878 வரை 2 ஆண்டுகள். தாது வருட பஞ்சம் ஏற்பட்ட ஆண்டு 1876லேருந்து 1878. தாது வருட பஞ்சத்தில் எத்தனை மக்கள் உயிர் துறந்தனர் என்று பதிவுகள் கூறுகின்றது? 1 கோடி மக்கள். தாது வருட பஞ்சத்தில் எத்தனை மக்கள் உயிர் துறந்தனர் என்று பதிவுகள் கூறுகின்றது? 1 கோடி மக்கள். பஞ்சத்தின் கொடுமையை போக்க தன் சொத்தை முழுவதும் விற்று உதவிய தமிழர் தான் மாயூரம் வேதநாயகம். பஞ்சத்தின் கொடுமையை போக்க தன் சொத்தை முழுவதும் விற்று உதவிய தமிழர் தான் மாயூரம் வேதநாயகம். நீயே புருஷமேரு என்று மாயூரம் வேதநாயகம் அவர்களை சிறப்பித்து பாடியவர் யார்னா கோபாலகிருஷ்ண பாரதியார். நீயே புருஷமேரு என்று மாயூரம் வேதநாயகம் அவர்களை சிறப்பித்து பாடியவர் தான் கோபாலகிருஷ்ண பாரதியார். தமிழின் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். கொஷின் கேட்டிருக்காங்க. தமிழின் முதல் நாவல் வந்து பிரதாப முதலியார் சரித்திரம். லேட்டஸ்ட்டாக எதுவும் கேட்டதில்லை, ஆனால் ஒரு முக்கியமான டாபிக் தான். கொஷினை TNPSCயில் கேட்டிருக்காங்க. பிரதாப முதலியார் சரித்திரம் என்ற நாவலை இயற்றியவர் யார் அப்படின்னா மாயூரம் வேதநாயகம். பிரதாப முதலியார் சரித்திரம் என்ற நாவலை இயற்றியவர் வந்து மாயூரம் வேதநாயகம். மாயூரம் வேதநாயகம் எங்கு நகர்மன்ற தலைவராக பணியாற்றினார்? எங்கன்னா மாயவரத்தில். மாயூரம் வேதநாயகம் எங்கு நகர்மன்ற தலைவராக பணியாற்றினார்? மாயவரம். மாயூரம் வேதநாயகம் அவர்களின் சமகால தமிழ் அறிஞர்கள் யாரிடம் நட்பு பாராட்டி நெருங்கியிருந்தார்? ஸோ யாரிடம் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் ஒன்று, ராமலிங்க வள்ளலார், சுப்பிரமணிய தேசிகர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், ராமலிங்க வள்ளலார், சுப்பிரமணிய தேசிகர். மாயூரம் வேதநாயகம் எக்காலகட்டம் வரை ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்து சித்தாந்த சங்கீரம் என்ற நூலை வெளியிட்டார்? 1805லிருந்து 1861 வரை. மாயூரம் வேதநாயகம் எக்காலகட்டம் வரை ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்து சித்தாந்த சங்கீரம் என்ற நூலை வெளியிட்டார்? 1805லிருந்து 1861 வரை. மாயூரம் வேதநாயகம் இயற்றிய நூல்கள்: பெண்மதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வ சமய சமரச கீர்த்தனை, சுகுண சுந்தரி. மாயூரம் வேதநாயகம் இயற்றிய நூல்கள் பெண்மதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வ சமய சமரச கீர்த்தனை, சுகுண சுந்தரி. மாயூரம் வேதநாயகம் எத்தனைக்கும் மேற்பட்ட கீர்த்தனைகளை இயற்றியுள்ளார்? 1000த்திற்கும் மேற்பட்ட கீர்த்தனைகளை இயற்றியுள்ளார். மாயூரம் வேதநாயகம் கற்றறிந்த மொழிகள் வடமொழி, பிரெஞ்சு, லத்தீன். வடமொழி, பிரெஞ்சு, லத்தீன் கற்றறிந்த மொழிகள். பெண் கல்விக்கு குரல் கொடுத்த மிக முக்கிய ஆளுமையாக அறியப்படுபவர் தான் மாயூரம் வேதநாயகம். பெண் கல்விக்கு குரல் கொடுத்த முக்கிய ஆளுமையாக அறியப்படுபவர் மாயூரம் வேதநாயகம். எந்த ஆண்டு கென்யா நாட்டில் காடுகள் அழிக்கப்பட்டது? 1977 கென்யா நாட்டில் காடுகள் அழிக்கப்பட்டது. பசுமை வளாக இயக்கத்தை தோற்றுவித்தவர் வங்காரி மத்தாய். பசுமை வளாக இயக்கத்தை தோற்றுவித்தவர் வங்காரி மத்தாய். வங்காரி மத்தாய்க்கு நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு 2004. வங்காரி மத்தாய்க்கு நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு 2004. வெட்டி அடிக்குது மின்னல், கடல் வீர திரை கொண்டு விண்ணை இடிக்குது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யாருன்னா பாரதியார். வெட்டி அடிக்குது மின்னல், கடல் வீர திரை கொண்டு விண்ணை இடிக்குது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதியார். படிப்போம் பயன்படுத்துவோம், பிளாட்ஃபார்ம் நடை மேடை, ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை, ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர், லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம், மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி. கடைசி 92வது கொஷின், அறிவை விரிவு செய். பத்து பாட்டு ஆராய்ச்சி மா ராசமாணிக்கனார், பத்துப்பாட்டு ஆராய்ச்சி மா ராசமாணிக்கனார். இயற்கைக்கு திரும்பும் பாதை மசனா புகோகா. இயற்கைக்கு திரும்பும் பாதை மசனா புகோகா. சுற்றுச்சூழல் கல்வி ப ரவி. சுற்றுச்சூழல் கல்வி ப ரவி. கருப்பு மலர்கள் நா காமராசன். கருப்பு மலர்கள் நா காமராசன். வானம் வசப்படும் பிரபஞ்சன். வானம் வசப்படும் பிரபஞ்சன். ஸோ இயல் 2 வந்து முடிஞ்சது. இயல் 3 வந்து நம்ம வந்து பார்க்கலாம். Thank you.